Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே அவரோட பதவியை பறைக்கிறதுக்காக முட்டையை தூக்கிட்டாங்க தர்ஷிகா. இவ்வளோ கேவலமான ஒரு கேப்டனை இதுவரையும் நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவு மத்தவங்கள சண்டை போட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. யோ, நீ கேப்டனியா? Bigg Boss வீட்டுக்குள்ள இப்படி அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க, வாயை திறக்காம சிரிச்சுக்கிட்டே நிக்கிற, நல்லவனா நடி, அதுக்காக இவ்வளவு நடிப்புலாம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல ரஞ்சித்தோட செயல்பாடுகள் இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல அவனோட சத்தம் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குங்க. போன வாரம் நம்ம எதுவுமே பண்ணல, வீக்கெண்ட்ல வேற நம்மள பொழந்துட்டாங்க. இந்த வாரம் ஏதாவது பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே தேவையில்லாம வாண்டடா பல பிரச்சனைகளை அருண் கிளப்புறாரு. எப்பவுமே அருண் பேசும்போது எதிர்கருத்துக்கள் அதிகமா வராது. இந்த கிறுக்கங்கிட்ட எவன்டா பேசுறது அப்படிங்கிற மாதிரி அமைதியாயிருவாங்க. ஆனா இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா அருணை பேசவே விடல, எல்லாரும் மாத்தி மாத்தி போட்டு பொழக்கிறாங்க. மஞ்சரி ஒரு சைடு பொளக்குறாங்க, இன்னொரு சைடு பார்த்தா தீபக்கு, மறுகரை பார்த்தா முத்து, இப்படி மாத்தி மாத்தி டபுக்கு டப்பாவை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு பொளக்குறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது திங்கட்கிழமை ஆன உடனே கேப்டனா இருக்கிறவங்க இந்த வாரத்துக்கான டீமை பிரிப்பாங்க. இந்த டீமை பிரிக்கிறதுக்கு கூட ரஞ்சித்துக்கு வக்கில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தனியா முடிவெடுக்கிறதுக்கு திறன் கிடையாது அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த 2 நாட்களா நம்ம பார்த்திருப்போம். தீபக் கிட்ட போய் பேசியிருப்பாரு, கிச்சன் டீம்ல யாரெல்லாம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கேட்டிருப்பாரு. நேத்து கூட லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா சத்யா கிட்டையும் விஷால் கிட்டையும் கிச்சன் டீம்ல யாரை போடலாம், வெஷல் வாஷ்ல யாரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா எல்லாம் கேட்டிருந்தாரு. இருந்தாலும் அதை கூட சரியா பண்ண முடியல. இந்த இடத்துல கிச்சனுக்கு 5 பேரை போடுவோம், கிச்சன்ல சமைக்கிறதுக்கு தான் ஆட்கள் அதிகமா வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், இவங்க 3 பேரை பொறுத்தளவுல என்னதான் ஆள் குறைஞ்சாலும் கிச்சன்ல வேலை குறையாது, சமையல் வேலை எப்பவுமே இருக்கும். அதனால கிச்சனுக்கு 5 பேரை போட்டுருவோம், மீதி உள்ளதுல வேணா ஆளை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த இடத்துல டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல இல்லப்பா அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, கிச்சன்ல தான் வேலை கம்மி, அங்க 4 பேர் போட்டா போதும். இதுக்கு முன்னாடி தனித்தனி டீமா இருக்கும்போது கிச்சன்ல 2 பேர் தானே சமைச்சாங்க, அப்படி இருக்கும்போது கிச்சன்ல 4 பேர் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. அந்த இடத்துல தீபக் ஒண்ணுதான் சொல்றாரு, அதாவது கிச்சன்ல வேலை பாக்குறது அப்படிங்கிறது ஸ்கில்ஸ் ஓரியன்ட் ஆனது. அந்த வகையில கிச்சன்ல வேலை அதிகமா தான் இருக்கும். அதே நேரத்துல மத்த வேலைகளை பொறுத்தளவுல லேபர் ஓரியன்ட் ஆனது, அதை யாரு வேணாலும் பார்க்கலாம். கிச்சன் வேலை வந்து அப்படிலாம் பார்க்க முடியாது. சுவை குறைஞ்சாலோ சாப்பாடு அதிகமானாலோ இல்லைன்னா குறைஞ்சாலோ அது பிரச்சனை ஆயிரும். அதனால ஸ்கில் லேபர் 5 பேராவது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை பிடிச்சுக்கிட்டு டப்பாவை பொறுத்தளவுல டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல எல்லாருக்குமே கடுப்பாயிருது. அதுலயும் குறிப்பா மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், எப்பா சமையலுக்கு தெரிஞ்ச ஆட்களை போடணும், அவங்க ஸ்கில்டு லேபர் அப்படிங்கறத தான் சொன்னேன். நீ என்னடானா வெளி உலகத்துல நடக்கிற பிரச்சனையெல்லாம் இங்க இழுத்து கொண்டு வர்ற, நாங்க அப்படி மீன் பண்ணவே இல்ல, தெரிஞ்சவங்களை போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறதுக்காக தான் ஸ்கில் லேபர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினே தவிர வீட்டு வேலைகளை செய்யறவங்க எல்லாம் லேபர் அப்படிங்கிற மாதிரி நான்லாம் கேவலமா பேசல, நீ எதுக்காகடா இப்படி மாத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பெரிய கலவரமே வருது. இந்த கலவரத்தெல்லாம் கேப்டனா இருக்கிற ரஞ்சித் வந்து நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கானுங்க, ஐயா அடிச்சு உருண்டுகிட்டு இருக்காங்க, நீ அமைதியா இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்கிற நமக்குமே ஃபீல் ஆச்சு. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற தர்ஷிகாவை பொறுத்தளவுல கேப்டனோட பதவியை பறிக்கிறதுக்காக 3 முட்டைகள் அனுப்பப்பட்டிருந்துச்சு. அதுல முதல் முட்டையே எடுத்துடுறாங்க. நான் இந்த முட்டையை எடுத்துட்டேன்பா. கேப்டன் வந்து மத்தவங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இங்க சண்டையே நடந்துகிட்டு இருக்குது, சண்டை போட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதெல்லாம் கேப்டனுக்கு அழகே கிடையாது. நான் அதனால இந்த முட்டையை எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்றாங்க. இந்த இடத்துல ரஞ்சித் வந்து தங்கம் செல்லம் அப்படிங்கிற மாதிரி அவரோட அன்பு வார்த்தைகளை பேசி பார்க்கிறாரு. இருந்தாலும் தர்ஷியை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஒரு முட்டையை எடுத்துட்டாங்க. இன்னும் 2 முட்டையை வச்சுதான் இந்த ரஞ்சித் வந்து இந்த வாரம் முழுக்க ஓட்டணும். ரஞ்சித்தை பொறுத்தளவுல நான் நல்லவன் அப்படிங்கறத காட்டணுங்கிறதுக்காக ரொம்பவே போலியா நடிச்சுட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல ரஞ்சித் எதுக்குடா கேப்டன் ஆக்குனீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவரோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கு இந்த வாரம் சரியான தருணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேப்டனா இருக்கும்போது எப்பவும் பாதியே சரி தங்கம் செல்லம் எல்லாம் சொல்லிட்டு போக முடியாது. அவரோட கருத்துக்களை அவர் பதிவு பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில ரஞ்சித் இனி அவரோட கேப்டன்சியை எப்படி நடத்த போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீமை நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த டமுக்கு டப்பா அருண் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.